ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமாக என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தடைப்பட்ட காரியம் வந்து தடையில்லாமல் நடக்க நாம் செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக வந்து காரியத்தடை நீங்க வேண்டும்னு சொன்னால் அதற்கு வந்து விநாயக பெருமானை தான் நாம் வழிபாடு செய்யணும். ஒருவர் சொல்லக்கூடிய காரியம் வெற்றியடைய வேண்டும் எனும் பட்சத்தில் வந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்து, அது மட்டும் இல்லாமல் சிறிது தேங்காய் உடைச்சி பிறகு வந்து அதை சொல்வார்கள். அதே போல் வந்து விநாயக பெருமானின் ஆலயத்தில் வந்து காரியத்தடை நீங்க வேண்டும் என்பதற்காக வந்து பல பரிகாரங்கள் வந்து செய்கிறார்கள். அதை பற்றி பார்க்கலாம். அந்த பரிகாரங்களையும் வந்து செய்வார்கள். இப்படி நாம் பரிகாரங்களை வந்து செய்வதன் மூலம் வந்து காரியத்தடை என்பது விலகும். ஆனால் வந்து நாம் தானம் செய்யும் பொழுது காரியத்தடை விலகுவதோடு வந்து நம்முடைய கர்ம வினைகளும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்த பதிவில் வந்து நம்ம விநாயக பெருமானை வந்து வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டுக்கு வந்து விநாயக பெருமானுக்குரிய திதியாக வந்து சதுர்த்தி திதி என்பது சிறப்பாக இருக்கிறது. வளர்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் தேய்பிறை சதுர்த்தியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சதுர்த்தியை வந்து தேர்வு செய்து கொள்ளுங்க. அன்றைய தினம் வந்து விநாயக பெருமானை வந்து முழு மனதோடு வந்து வழிபாடு செய்துவிட்டு 3 பொருட்கள் வந்து பிறருக்கு வந்து தானமாக கொடுக்கணும். அவை வெள்ளம், மஞ்சள், அன்னதானம். இது மூன்றில் வந்து ஏதாவது ஒன்றை வந்து அல்லது மூன்றையும் வந்து யாருக்காவது நாம் தானமாக கொடுத்தோம்னு சொன்னால் நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் நீங்குவதோடு காரிய வெற்றியும் வந்து ஏற்படும். பொதுவாக வந்து வெள்ளத்தை தானமாக தரும்போது வந்து காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. தடைப்பட்ட காரியங்கள் விரைவிலே வந்து நடைபெற வந்து மஞ்சளை வந்து தானமாக கொடுங்க. அன்னதானம் செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் வந்து நீங்குவதோடு மங்களகரமான சுப காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடந்திடும் என்று கூறப்படுகிறது. இதை தொடர்ச்சியாக தங்களுடைய காரியம் முடியும் வரை வந்து செய்ய வேண்டும். அப்படி தானம் செய்வதன் மூலம் வந்து காரிய தடைகள் நீங்குவதோடு கர்ம வினைகளும் படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். உங்களோட வாழ்க்கையிலும் வந்து நல்ல முன்னேற்ற நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான விடயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.